யார் அனுப்பியிருப்பாங்க?
ஹஸ்பண்ட் தான். ஹஸ்பண்ட் தான்.
எதுக்காக சொல்கிறீங்க?
என்ன அந்த சிஐடி எண்டவர்மெண்ட்டுக்கு தான் கூப்பிடுவேன். இதுவும் அவங்க தானா? நான் சொன்னாக்கள் ஒருத்தர் இல்லையண்டா இது என்ன ஒரு ஆளை சொல்லி நான் தண்ட மாட்டேன். எனக்கு அப்படியே எங்களோட 4 பேருமே உண்டு தான். அதால ரொம்ப சந்தோஷம்.
இதில் என்னென்ன நினைவுகள் இருக்குது இந்த ஃபோட்டோவில்?
இது முதல் முதல் மீட் பண்ண போட்டோ. தெரியல உண்மையிலே எனக்கு இது பெரிய ஒரு சோதனை. தெரியண்டா ரொம்ப விருப்பம்தான்.
ஒரு பிறந்த நாளுக்கு வந்து 4 வகையான கேக் வந்திருக்குது.
அம்மா அக்கா எல்லாருமா.
ஓகே, உங்களுடைய அப்பா அம்மா சகோதரங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த அழுகை வந்து ஆனந்த கண்ணீராகவே இருக்கணும். வாழ்க்கை தூரா நீங்க அழாம சந்தோஷமா வாழணும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில வாழணும். எதிர்பார்க்காத சூழ்நிலையில நீங்க கடல் கடந்து வந்து வெளிநாட்டு வாழ்க்கையால அவங்கள பிரிஞ்சிருந்தாலும் கூட வெகு சீக்கிரம் அவங்கள சந்திப்பீங்க, அவங்களோட சேருவீங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு டைம் ஒதுக்குவீங்கன்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக அது நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலோட உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம். உங்களோட பேர்?
ராஜி.
ராஜி. அதை விட உங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது என்னது?
ரஜினியா.
அதை விட உங்களை எம்ஆர்ன்னு சொல்லி அழைப்பாங்க என்ன இல்லையா?
ம்.
சரி, உங்களுக்கு எம்ஆருக்கே பர்த்டேன்னு சொல்லி எங்களுக்கு சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்?
என் ஹஸ்பண்டாக இருக்கும்.
ஹஸ்பண்ட் மட்டும்தானா? ஆனால் இந்த கிஃப்ட் எல்லாம் ஒரு சில பேர் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. தனியொரு ஆளை சொல்லிக்க அவங்க ரொம்பவே கவலைப்படுவாங்க. ஸோ அது யாருன்னு வடிவாக கண்டுபிடிங்க.
பக்கத்தில் இருக்கிற உடன்பிறவு அக்காவாக இருக்கும்.
அக்காவா?
ம்.
வேற யாரா இருக்கலாம்?
இல்லாட்டி என் ஃபேமிலியாக இருக்கலாம்.
வேற யாரா இருக்கும்? சரி,
நார்மலாக ஒன்று என் ஃபேமிலி, இல்லாட்டி என் ஹஸ்பண்ட், இல்லைண்டா.
நார்மலாக உங்களோட பர்த்டே வந்து நேற்றைய தினம் முடிவடைஞ்சிட்டுது. முடிவடைஞ்ச பர்த்டேயை மீண்டும் சிறப்பிக்கிறதுக்காக தான் எங்கள்கிட்ட சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. இது வரைக்கும் கேக் கட் பண்ணிட்டீங்களா?
2 கேக் கட் பண்ணியாச்சு.
எங்கெங்கே யாரோட கட் பண்ணீங்க?
ஒன்று சுவிஸில் அண்ணாக்களோட, இன்னொன்று மச்சாளோட தங்கச்சி வீட்டில் ஜெனிவாவில்.
ஓகே, சரி. அப்போ உங்களோட அண்ணாவும் உங்களோட மச்சாலும் வந்து ஆல்ரெடி கிஃப்ட் தந்துட்டாங்க. ஸோ அவங்க இந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஸோ வேறு யாராக இருக்கும்?
ஒன்று செய்கிறேன்டா என் ஹஸ்பண்ட், இல்லைண்டா என் ஃபேமிலி, இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற என் உடன்பிறவு அக்கா,
அதையும் தாண்டி கிஃப்ட்டு சில இதுகள் வந்திருக்குது.
இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். இது என்னவா இருக்கும்?
பிரேமாக இருக்கும்.
சரி, ஃபோட்டோ ஃப்ரேம்ன்றது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும். இந்த ஃப்ரேம் வந்து யார் அனுப்பியிருப்பாங்க, அதில் என்ன இருக்குமென்று எதிர்பார்க்குறீங்க?
ஒன்று என் ஃபேமிலி ஃபோட்டோ இருக்கும்.
ஓகே,
அப்படி இல்லைண்டா என் ஹஸ்பண்டோட சேர்ந்த ஃபோட்டோ இருக்கும்.
சரி, அது யார் அனுப்பியிருப்பாங்க?
ஹஸ்பண்ட் மூலம் ஊர்ல இருக்கிற ஆட்கள் அனுப்பியிருப்பாங்க. ஆயிடுச்சு.
ஊர்ல இருக்கிறேன்னு சொன்னா யாரா இருக்கும்?
உண்ட அக்கா, தம்பி, டார்லிங்.
நீங்க எல்லாரையுமே சொல்லிட்டு போறீங்க, ஒரு ஆளை சொல்லணும் வேண்டாம்.
அப்படி ஒரு ஆளை சொல்லி நான் தண்ட மாட்டேன். எனக்கு அப்படி எங்களோட நாலு பேருமே உண்டு தான். அதால ரொம்ப அவியல் மூலம் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம்.
ஆனா அனுப்பினாக்க ஒரு தனியா ஒரு ஆளா தான் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து கவலைப்படக்கூடாது, தங்களை சொல்ல இல்லைன்னு சொல்லி.
ஒரு ஆளா இருக்க வாய்ப்பு இருக்காது. இது
இருக்காதா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும் யாரை அனுப்பியிருப்பாங்கன்னு சொல்லி.
என்ன சார், என்னால இதை கூட கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்ச பாத்தியா?
என்ன போட்டோ வந்திருக்குது? யார்கிட்ட இருந்து வந்திருக்குது?
டார்லிங்கிட்ட இருந்து வந்திருக்கு.
டார்லிங்கன்னு சொல்றது யாரு?
தர்ஷி அக்கா.
அப்ப நீங்க தனி ஒரு ஆள்கிட்ட இருந்து வேற இல்லைன்னு சொன்னீங்களே.
நான் சொன்னா தானே டார்லிங்கிட்ட இருந்து வந்திருக்குமெண்டு.
நீங்க எல்லார்ட்ட பேரும் சேர்த்து சொன்னீங்க, தனி ஒரு ஆளுன்னு சொல்ல இல்லை.
நார்மலா அவங்க சேர்ந்துதான் எல்லாரும் செய்யறவங்க. ஆனா நான் இதை எதிர்பார்க்கல, உண்மையிலேயே அங்கேருந்து வருமெண்டு.
சரி சரி, உங்களுக்காக உங்களோட டார்லிங் பிரசன்னா ஜெஸ்ஸி ஃபேமிலி வந்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களோட பிறந்த நாளில் வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவித்து அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா அவங்க கிஃப்ட் அனுப்புவாங்கன்னு சொல்லி?
இல்லை.
சந்தோஷமா?
ம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட டார்லிங் பிரசன்னா ஜெஸ்ஸி அவங்களுக்கு? மௌனம் தான் உங்களோட அன்புக்கு பெருசா? அழுகிறக்காக இந்த கிஃப்ட் அவங்க அனுப்பல. நீங்கள் இவ்வளோ பர்த்டேயும் வந்து அழுது தான் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பர்த்டே வந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் எல்லாம் பார்த்து பார்த்து அன்பாக செய்கிறாங்க. ஸோ நீங்கள் இதை சந்தோஷத்தோட ஏற்றுக்கொள்ளணும். அடுத்ததாக ஒரு பர்த்டே கேக் வந்திருக்குது. இது உங்களுக்கு நார்மலாக மூன்றாவது கேக் அப்படி தானே? ஸோ இந்த கேக் யார் அனுப்பியிருப்பாங்க?
ஹஸ்பண்ட் தான்.
இல்லை என்ன நாங்கள் சொல்கிறோம்.
இது ஹஸ்பண்ட் தான்.
சரி, ஹாப்பி பர்த்டே பொண்டாட்டி என்று சொல்லி உங்களுடைய கணவர்கிட்டேருந்து வந்திருக்குது. சந்தோஷமா?
ம். ரொம்ப சந்தோஷம்.
சரி, உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்ன வந்திருக்கும்?
போச்சா இருக்கு.
போச்சா? ஓப்பன் பண்ணி பாருங்க,
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
என்ன வந்திருக்குது?
மக்கு வந்திருக்கு.
மக்கு வந்திருக்கு. அதில் என்ன ஃபோட்டோ இருக்குது? சரி, வெயிட் பண்ணி பாருங்க, வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு மஜிக் மார்க் வந்திருக்குது. சுடுதண்ணி ஊற்றினா அதில் என்ன ஃபோட்டோ இருக்குமென்று தெரியும். ஸோ நாங்கள் சுடுதண்ணி ஊற்றி ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன ஃபோட்டோ வந்திருக்குது?
நானும் என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ.
அதோட என்ன அடிச்சிருக்குது?
MRCAD.
சரி, MRCAD வந்திருக்குது. இப்போ சொல்லுங்க, இது யார் அனுப்பியிருப்பாங்க?
என் ஹஸ்பண்ட்.
எதுக்காக சொல்றீங்க?
என்ன அந்த சிஏடி என்ற அவர் மட்டும் தான் கூப்பிடுவேன்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு போட்டோ ஃப்ரேம் வந்திருக்குது. இதுல என்ன போட்டோ இருக்குமான்னு நினைக்கிறீங்க?
தெரியல உண்மையிலே எனக்கு இது பெரிய ஒரு சோதனை.
சரி, ஓபன் பண்ணி பாருங்க, இதுல என்ன போட்டோ இருக்குதுன்னு சொல்லி.
ஓகே, இப்போ சொல்லாம விட்டா ஃபேமிலி துளைஞ்சுது. உங்களை உண்மை எதிர்பார்க்கல நான்.
சரி, என்ன போட்டோ வந்திருக்குது?
நானும் என் ஹஸ்பண்டோட ஃபோட்டோ.
நீங்க ரொம்ப நாளா ஆசைப்பட்டிருப்பீங்க பெரிய ஒரு ஃப்ரேம் செய்யணும்னு சொல்லி. ஸோ அதுக்காகவே உங்களோட ஹஸ்பண்டோட இருக்கிற ஃபோட்டோஸ் வந்திருக்குது. சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
இதுல என்னென்ன நினைவுகள் இருக்குது இந்த ஃபோட்டோவில்?
இது முதல் முதல் மீட் பண்ண ஃபோட்டோ, வந்த உடனே எடுத்த ஃபோட்டோ,
ஓகே
உங்களோட பர்த்டே ஃபோட்டோ, நாங்கள் எங்கெங்கே போனோம் எல்லாமே இருக்குதுல.
ஓகே. அதை விட மிக முக்கியமான ரெண்டு ஃபோட்டோ இருக்குது. அது என்னது? முதல் முதலாக உங்களுடைய கணவரும் நீங்களும் திருமணத்துக்காக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்த்த ஃபோட்டோ, மீட் பண்ணதை விட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்த்த ஃபோட்டோ கூட அதில் இருக்குது.
ஃபஸ்ட்டாக மீட் பண்ண
உங்களோட நினைவாக உங்களோட வீட்டிலேயே இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டபடி வந்திருக்குது. சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு உண்மையிலே. இதை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்க இல்லையா? சரி, அதை விட இன்னும் கிஃப்ட் வந்திருக்குது உங்களுக்காக. சின்ன டோல்ஸ் ஐட்டம் வந்திருக்குது. ஸோ வாங்கி பாருங்க என்னென்ன டோல் இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி.
செடியண்டா ரொம்ப விருப்பம்தான்.
ஓகே,
ஆனால் விளாம்பாங்கிறதுக்கு புக்கு கதோ. ஸோ இது எனக்கு யாருன்னு தெரியல.
சரி, உங்களுக்காக 3 டோல் வந்திருக்குது. உங்களுக்கு டோலுண்டா ரொம்ப பிடிக்குமென்னு சொல்லுறாங்க, அதுக்காகவே அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அது யாரா இருக்கும்?
நார்மலாக முன் வீட்டில் இருக்கிற இந்த பிள்ளைகளா இருக்கும்.
இல்லை, இது வந்து உங்களுக்காக உங்களோட ஃபேமிலி வந்து உங்களை உடன்பிறவா அக்கா மூலமாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய அம்மா அப்பா உங்களுடைய சகோதரங்கள் சேர்ந்து உங்களுக்காக இந்த டோலை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா?
அம்மா அக்கா எல்லாருமா?
ஓகே, உங்களுடைய அப்பா அம்மா சகோதரங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையிலுமே இது அவங்ககிட்ட இருந்தெல்லாம் வந்ததா? அரேஞ்ச் பண்ணி
அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுடைய உடன்பிறவா அக்கா மூலமாக இதை வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க.
எதிர்பார்க்கல.
சந்தோஷமா? என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட ஃபேமிலிக்கு?
ரொம்ப மிஸ்.
நீங்கள் உங்களை மிஸ் பண்ணுற இந்த தருணத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு பர்த்டேயும் வந்து இதுவரை காலமும் அழுகையோட கொண்டாடினதாகவும் இனி வார பர்த்டே வந்து சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி தான் சந்தோஷத்தோட இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கவலைப்படுறதுக்காகவோ அழுகிறதுக்காகவோ இல்லை, நீங்கள் இதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். அதையும் தொடர்ந்து இன்னும் வந்திருக்கிற கிஃப்டை பார்ப்போம். அதையும் விட உங்களுக்கு ஸ்பெஷலாக இன்னொரு கேக் வந்திருக்குது. ஒரு பிறந்த நாளுக்கு வந்து 4 வகையான கேக் வந்திருக்குது. ஸோ இந்த கேக் வந்து யார் அனுப்பியிருப்பாங்க? இந்த கேக் யார் அனுப்பியிருப்பாங்க?
நம்மளா ஹஸ்பண்ட் தந்துட்டார்.
ஓகே
இதே மாதிரி தான் நானும் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்தேன். நான் பட் டவுட்டாக இருக்குது நம்மளா ஹஸ்பண்டாக இருக்குமோண்டு.
ஓகே சரி, எம்ஆர்ன்ற சந்தோஷத்துக்காக உங்களுடைய கணவர்கிட்ட தான் இந்த கேக் வந்திருக்குது. யாருமே செலிப்ரேட் பண்ணாத விதத்தில் இந்த கேக் அமையணும்னு சொல்லி நீங்கள் அவருக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் மாதிரியே அதே சேம் கேக்கை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா?
இந்த முறை பர்த்டே மாதிரி எந்த பர்த்டே நான் கொண்டாடல,
இது வரைக்கும் நீங்கள் கொண்டாடாத பர்த்டேயை இந்த முறை சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி தான் எல்லாமே ஒழுங்கு செஞ்சுருக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்து. இது வரைக்கும் 2 கேக்கை வந்து கட் பண்ணிட்டீங்க. இன்றைக்கு 2 கேக் ஒட்டு மொத்தமாக ஒரே பிறந்த நாளுக்கு வந்து 4 கேக் வந்திருக்குது. அதை விட இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் உங்களுக்காக வந்திருக்குது. ஸோ சந்தோஷமா? சரி, இந்த கிஃப்ட் அனுப்பின எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமாக என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எதிர்பார்க்கல இவ்வளோ செய்வாங்கண்டு.
சரி, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், கவலை இல்லாமல் வாழ்க்கை தோறா உங்களோட பிறந்த நாள் போல் எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பினவங்க சார்பாக உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றதோட MR surprise gift சார்பாகவும் நாங்களும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. சரி, உங்களுக்கு வந்திருக்கிற ஸ்பெஷலான பர்த்டே கேக்கை வந்து உடைச்சு பாருங்க, அதுக்குள்ள என்ன இருக்கு.
தேவதையின் ரதம் வெண்ணிலவு முகம்.
என்ன எழுதி இருக்கு?
ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கு. ஆனால் அங்கால எல்லாம் ஓவரா விட விட்டுட்டு.
சரி, உங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் கொண்டு வந்திருக்கு ஸ்பெஷலாக. இந்த தருணத்தில் நீங்கள் இந்த பிறந்த நாளை கொண்டாடுறதோட இனி வர்ற பிறந்த நாட்கள்லையும் இனி வர்ற வாழ்க்கையிலையும் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
எனக்கு பிடிச்ச ஒருத்தி இருக்கா. அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே. எனக்காக அவள் எது வேணாலும் செய்வா. ஹாப்பி பர்த்டே my பொண்டாட்டி. Love you.
சொல்ல போனால் என் நாட்களை வண்ணம் பூசி தந்தவளும் நீதான். துள்ளல் இல்லா என் பார்வையில் தூண்டில் மீனாய் வந்தவளும் நீதான். எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது. கள்ளக்கூறல் பாடல் உள்ளே ஓடுது, கண்மூடி கண்மூடி காதோரம் பாடுது. நெஞ்சில் மாமழை நெஞ்ச.